யாருமே வரல. கவுன்சிலருக்கு ஃபோனை போட்டு ஒரு ரோட்டு ஓட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலருக்கு போட்டு ஃபோன் போட்டு அவரை திட்டின பிறகு அதுக்கப்புறம் ஒரு ரோட்டு ஓட்டினாங்க. அவ்வளோதான். ஒரு ரோடு போனால் மேலே பின்னாடி அந்த பவுட்ரு போட்டுட்டு திரும்ப ஒரு ரோலர் ஓட்டணும். பவுட்ரு போட மாட்டோம் அப்படின்றாங்க. இப்போ என்ன சொல்கிறது சொல்லுங்கள்? அப்போ எதுக்கு இந்த ரோடு? வேஸ்ட்டு தானே. அது போடாமல் விட்டு போயிருக்கலாம். டேப்பர் வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த மாதிரி அந்த பக்கம் டேப்பர் அடிக்கணும்ல.
ஆமாம்.
இப்போ வழிக்கு வழிக்கு டேப்பர் அடிக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
இங்கே இங்கே போட சொன்னால் அந்த கான்ட்ராக்டர் அவ்வளோ கற்று கத்துறாரு.
இல்லை, சும்மா ஃபோன் பண்ணி பேசுவேன், இருக்குதாண்ணா?
அண்ணாண்ட பக்கம் பாருங்கள், அண்ணாண்ட ரோட்டில் பாருங்கள், கட் பண்ணுறதுல போட்டே இருக்க மாட்டாங்க.
ஆ
அதுனா எல்லா இடத்துலையும் போடணும்ல. அதுனா ஒரு இடம் போட்டு ஒரு இடம் போடாம விட்டுறது அது தப்பு இல்லைங்களா?
அதுக்கு தானே இதெல்லாம் வேணும்.
கேட்டால் அந்த கற்று கத்துறாரு அவர்.
இதுக்கும் நம்ம இதுக்கே இது பண்ணுறேன்.
இந்த ரோடு தாங்குமா அந்த மலைக்கு?
தாங்காது. கால் வைக்கிறீங்களே தெரியல, பிசு பிசுன்னு வரும் பாருங்க.
ஆ
ஜல்லி ஜல்லியே ஒட்டிட்டு வரும் காலில், பிசு பிசுன்னு தான் ஒட்டுது.
ஆ
ஆ ஓகே. ஆ அதான் இது கொஞ்சம் ரெடி பண்ணணுண்ணே.
என்ன கான்ட்ராக்ட் கட்ட என்ன சொன்னீங்களா? ஒழுங்கா போட சொன்னா சொல்கிறாரு.
எல்லாம் சொல்லி ஆகி போச்சு,
இன்னொன்று வந்துட்டு இந்த
ஆ
அவ்வளோதான்.
ஊரில் இது மாதிரி நம்ம நல்லது பண்ண சொல்லிட்டு இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு
அவங்க பா காதுலேயே வாங்கல அவங்க சரியா.
ஆ
அது என்னப்பா ஜல்லி கீழே டேப்பர் அடிக்க சொன்னதுக்கே அந்த கற்று கத்திட்டு போனார் அவர் வேலை செய்கிறவங்க.
சொல்லிட்டு இது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு விநாயகமாக ஃபோன் பண்ணுறாரு. என்ன பண்ணிடுறீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
ஆ
அதான் நீங்கள் வாங்க, ஃபோன்லேயே பேசுங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்.
இங்கே பாருங்க, இங்கே டேப்பர் எப்படி அடிச்சுக்கிறாங்க, இந்த தெருவில் பாருங்கள் டேப்பர் எப்படி இருக்குது பாருங்க.
ஓகேண்ணா, எல்லாம் சாப்பிடுவோம். ஃபோன் நம்பர் தான் அழகாக எழுதி கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டுடலாம் அப்படின்ட்டு.
இன்னும் ஒரு அடி தள்ளி போடுங்க, நல்லா இது பண்ணி போடுங்க. வெட்டாக போட்டாங்க. அப்படி வண்டி ஏறுறவங்க எப்படி ஏறுவாங்க?
நம்ம அதுக்குள்ளே ரெடி பண்ணுறது ரெடி பண்ணிக்கலாண்ணே.
முட்டிட்டு தானே ஏறும் வண்டி.
அந்த ஆளாம் நம்ம இந்த வேலை ஆகாது, வேலை வேலை அவங்க ஓட்டுருவாங்க.
அது கேட்டது அது போடுறது அதுதான்ப்பா போட சொன்னது அப்படின்னா அந்த கற்று கத்துறாரு.
நம்ம நம்ம இதுக்கு நம்ம பார்த்துக்கலாம்.
நீங்கள் ரோடு எவ்வளோ அகலமோ அது மட்டும் போடுங்க, நீங்கள் எதுக்கு இப்படி தள்ளிலாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம், பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம்.
ம்.
என்ன சொல்கிறீங்க?
அவ்வளோ குண்டு மேலே எப்படி ஏறுவாங்க?
என்ன பண்ணுறது?
வாங்கண்ணா, இது கொஞ்சம் இருக்குதான்னு மட்டும் பாருங்கள். யாருன்னா இருக்குதுன்னா அந்த ஒரு காப்பி வந்துருங்க.
அது ஸ்பீட் பிரேக் ஏறலாம் போட்டால் தான்.
ஏன்னா அதில் சரவணண்ண, இந்த குணா, செல்வம் எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் இது கொஞ்சம் நல்லா பெருசாக போடுங்க, டடக்கு டடக்குன்னு போகும், கொஞ்சம் ஸ்மூத்தாக ஏறி இறங்குற மாதிரி போடுங்க. அப்புறம் கத்தி அதுக்கப்புறம் ஜல்லி நிறைய போடுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் இது போட்டது.
அந்த லெட்டர் போட்டு அது ஒன்று அதுதான் பண்ணார். அந்த இது மட்டும் எதனா ஒன்று ஆல்ரெடி, அதாவது அதில் இருக்குதுன்னா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு காப்பி பழைய இது நமக்கு வேணும், அவ்வளோதான்.
தூக்கிட்டு வந்து நேராக போட்டாங்க. அந்த மாதிரி அவங்க கேட்டு உள்ளே போகிறது வழி இல்லை. அது மாதிரி அதுக்கப்புறம் சண்டை போட்டு அப்புறம் அவங்க வந்து கத்துனாங்க. அதுக்கப்புறம் திட்டி அதுக்கப்புறம் கம்பத்துக்கு நேராக போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் போட்டு விட்டோம்.
பாருங்க. ஓகேண்ணா, ஓகே, நான் அதை மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணேன். அது கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம்.
இது அவங்களுக்கே தெரியும், நம்ம இப்படி நேராக போட்டால் அங்கேருந்து வண்டி எடுக்குது அப்படின்னு.
இதுக்கு இந்த ஊருக்கு இது மாதிரி பண்ணுறாருன்னு இதுவும் ஒன்று மொத்தம் ரெண்டு போட்டு விட்டா கரெக்டாக.
நீங்கள் இப்போ இந்த மாதிரி வழிக்கு வழிக்கு வந்து ஸ்பீட் பிரேக் போடுங்க. இப்போ இரும்புலி ரோடெலாம் பார்த்தோன்னா கொஞ்ச தூரத்துக்கு கொஞ்ச தூரம் ஸ்பீட் பிரேக் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போடுங்கன்னா போடவே இல்லை. அவங்க ஸ்கூல் கிட்ட ஒன்று போடுங்கன்னா இந்த பக்கம் போடவே இல்லை, அண்ணாண்ட பக்கம் மட்டும் போட்டாங்க. அங்கே பாருங்கள், சிமெண்ட்டு போட்டிருப்பாங்களா கீழே குறுக்க காவை கட்டியதில்ல, அதை மூடணுமா இல்லையா?
ஆமாம்.
அதை மட்டும் விட்டுட்டு அண்ணாண்ட பக்கம் ரோடு போடுறாங்க. அது சரி, ஆள் போடுறாங்கன்னா இந்த ஏரியா கவுன்சிலில் வந்து நிற்கணும்ப்பா. அவங்க வந்து பேசணும். அவர் கேட்டாக்கா நான் மீட்டிங்கில் இருக்கிறேன் மீட்டிங்கில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 3 மணிக்கு வராரு. இந்த பக்கம்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த பக்கம் போடும்போது 3 மணிக்கு வந்து எட்டி பார்க்குறாரு. யார் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? மெயினாக இருக்கணுமா இல்லையா? ஏரியா ஆள் இந்த ஏரியா கவுன்சிலர் ரோடு போடுறாங்கன்னா அந்த ஏரியா கவுன்சிலர் நிற்கணும், இல்லை கவர்மெண்ட் ஸ்டாஃப் யாராவது வந்து நிற்கணும். யாருமே இல்லை,
அதிகாரிகளும் வரவே இல்லையா?
யாரும் வரல. கான்ட்ராக்டுக்காரங்க அந்த வேலை செய்கிறவங்க அந்த சூப்பர்வைசருங்க, அவ்வளோதான்.
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணிக்கு முடித்தாங்க?
3 4 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க.
சீக்கிரம் முடிச்சிட்டாங்க.
ஒரு 10:30 மணிக்கு 11 மணி.
அவ்வளோ சீக்கிரம் போட்டாங்களாண்ணா?
அதுதான் சொல்கிறேனே, அவங்க பாட்டு சல்லுன்னு போட்டுனே போகிறாங்க. ரெண்டு பேரும் இப்படி ஓட்டுறாங்க, இப்படி வராங்க, அவ்வளோதான் போயிட்டே இருக்கிறாங்க. அங்கேருந்து 11 மணிக்கு ஆரம்பித்தாங்க. இங்கே வரும்போதெல்லாம் 12:30 1 மணிக்கு இங்கே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் நின்னாங்க. ஒரு 2 மணி இருக்கும் அங்கே நின்னாங்க. லஞ்சுக்காக 2 மணிக்கு நின்னாங்க. அவ்வளோதான். 3 மணிக்கு திரும்ப ஸ்டார்ட் பண்ணாங்க. 4 மணிக்கெலாம் போட்டு போயிட்டாங்க.
இப்போ இன்றைக்கி எடுத்துன்னு வந்து அவ்வளோ தூரம் சண்டை போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி எடுத்துன்னு வந்து பவுட்ரு போடுறேன், காலையில் எடுத்துன்னு வந்து போடுறேன் அப்படின்னாங்க. இப்போ இன்னி வரைக்கும் வரவே இல்லை. எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க.
பவுடர்லாம் இப்போ எங்கேயுமே போடுறதே இல்லையா உனக்கு?
இல்லை பவுட்ரு போடணும்ல,
போடுறதே கிடையாது.
போடுறாங்களே இப்போ அந்த பக்கம் பெருந்தூர் அந்த சைடு இப்போ போட்டிருக்காங்க, அந்த சைட்லலாம் போட்டிருக்காங்களே பவுட்ரு.
போடுறான் போடுறான். நம்ம ஏரியாலாம் போட்டான். நம்ம ஏரியா ஒரு சில ரோட்டில் போட்டாங்க, ஒரு சிலர் போட்டாங்க. அது மாதிரி சுரண்டி தான் போடணும்.
இல்லை பெருந்தூரில் அந்த சைடில் மெயின் ரோடு.